ஐயோ ஐயோ ஐயையோ, நான் எங்கே சொல்லுவேன், ஏதை சொல்லுவேன்? நம்ம எதிர்பார்த்த John Cena versus C M Punk நடக்க போகுது. ஃபைனலி இவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த சேனலில் ரிவீல் பண்ணி பேச போகிறோம். ரொம்பவே நல்லா இருந்தது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் விலை மதிப்பை தேடுறதுல அடுத்தடுத்த ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்டாக ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். நெவர் சீன் செவன்டீன் உங்களுடைய last time is now. John Cena வந்து வழக்கம் போல் சூப்பராகவே என்ட்ரன்ஸ் ஆகிட்டாருங்க. என்ட்ரன்ஸ் ஆனதுக்கப்புறமா அந்த கமெண்ட்ரி செக்ஷனில் இருக்கிற பொண்ணுக்கிட்ட போயிட்டு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. நெவர் சீன் செவன்டீன் உங்களுடைய செவன்டீன் டைம் ரெக்கார்டை வச்சிருக்கிற John Cena, you can see me அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனாவை புகழ்ந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஜான்சனா சொல்கிறாரு, நீங்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் வாயை மூடுங்க, ஏன்னா நான் ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கேன். இது என்னுடைய ரிட்டையர்மெண்ட் டூர். ரிட்டையர்மெண்ட் டூர்னா என்னது? ஒருத்தங்க கூட சண்டை போட்டுட்டு அடுத்த பேப்பரில் அவங்களும் ரீமேட்ச் விளையாடிட்டு ரீமேட்ச் ரிட்டையர்மெண்ட் டூராக நான் அது இருக்க விரும்பலை. ஒரு புது அனுபவம், ஒரு லாஸ்ட் ஒன் ரியல் ஒன். கடைசி அவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்துட்டு போகலான் தானே இருக்கேன். பட் அந்த ஆட்ரூத்து காமெடி பீஸு காமெடி வாயன் அவன் தான் போயிட்டான்ல, திருப்பி வந்து சீனை போட்டு என்ன அட்டாக் பண்ணியிருக்கிறான். ட்ரூத்து வந்து ஒரு காமெடியன், அவன் ஒரு ஸ்டண்ட்மேன் மாதிரி. அவனுக்கு மீண்டும் இந்த டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வேணுமா? ட்ரூத் ஒன்று புரிஞ்சுக்க, உன் கூட நான் விளையாடுறதுக்கெல்லாம் பெரிய ஆளெல்லாம் கிடையாதுன்னு நினைக்காத. நீ என்கிட்ட வர்றதுக்கு உனக்கு தகுதி தேவை. நான் உனக்கான சான்ஸை ஒன்று கொடுத்தேன். நான் ரியல் சாம்பாக உனக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தேன். மீண்டும் மீண்டும் ஆட்டுறதுக்கு கூட ஜான்சனாக விளையாடுவார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன வேணால் சப்போர்ட் பண்ணுங்க, பட் நான் உங்களுக்கு ரிமைண்டிங் பண்ணுறேன். முப்பத்தி ஆறு நாள் நான் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் டேக்கு கொடுத்துருந்தேன். அதில் இருபத்தி ஏழு நாள் வந்து ரசல்மனியாக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. ஆஃப்டர் ரசல்மனியாக்கு அப்புறமா நான் சண்டை போட்டு சண்டை போட்டு இப்போ பத்தொம்போது ஷெட்யூல் தான் இருக்குது. மக்களே, இந்த பத்தொம்போது ஷெட்யூலில் நான் ஆட்டுறதுக்கு கூட செக்மெண்ட் பேசி அவங்க கூட விளையாடி இந்த நாட்களை வேஸ்ட் பண்ணணுமா? நான் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? நான் ஃப்ரெஷ் ஃபியூடு போவேன். என் கூட விளையாடின இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை தவிர மோதத்துக்காக எக்கச்சக்க பேர் இருக்கிறாங்க சீனா கூட மோதணும்னு. நீங்கள் வாங்கடா என் கூட மோததுக்கு, நான் உங்களுக்கு வாய்ப்பு தரேன். ஆனால் மோதுனவனே வந்து மோதக்கூடாது. இந்த லிஸ்ட்டில் ரெண்டு பேர் வந்து எலிமினேட் செய்யப்பட்டுட்டாங்க. ஒன்று நேம் is Cody roads, ரெண்டாவது நேம் is Randy Orton. தற்போதைய பேர் வந்து ட்ரூத்.
மூணாவது, அவனை காட்சி நெஞ்சில் தைரியம் இருந்தால் வாடா சண்டை போட்டு பார்க்கலாம், டைம் is now அப்படிங்கிற மாதிரி john cena சொல்லிட்டாரு. ஸோ ஃப்ரெஷ்ஷான ஆப்போனண்ட் ஒருத்தர் தான் வந்து ஜான்சனாக்கு கூட அடுத்ததான் மோத போகிறாங்களாம். சரி, யார் தான் வரப்போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம எதிர்பார்த்த அந்த theme music, yes, C M Punk is here. மக்களே, நான் இது அன்எக்ஸ்பெக்டட், நம்ம எதிர்பார்க்கல, ஆனால் இந்த மேட்ச் தான் நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பெரிய மனக்கோட்டையே மக்கள் மத்தியில் இருந்தது. அந்த விஷயம் நடக்குது. மக்களின் நாயகன் சிஎம் பங்க் ரிங்குக்குள்ளே வராரு. ஜானை பார்த்து, ஜான், ஆஃப்டர் லாங் டைம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு அப்புறமா உன் கூட மோதுறதுக்கான ஒரு மிகப்பெரிய சான்ஸில் John, you can see me seventeen ட்ரூத்தை பற்றி பேசினது எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். நான் இந்த இடத்துல நான் பேச வேண்டிய விஷயத்துக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன். ட்ரூத்து வந்து மக்கள் மனசை பேசி கவுத்துட்டான்ல, ட்ரூத்துக்கு மக்களை பிடிச்சிருக்குது, மக்களுக்கும் ட்ரூத்தை பிடிச்சிருக்குது. அதனால் கிடச்சிது அவனுக்கு அந்த அமோக வரவேற்பு. நான் பேசும்போதே மக்கள் வந்து we want truth சொன்னாங்க, நீ பேசும்போதே we want truth சொல்கிறாங்க. அவன் மக்கள் மனசை எப்படி பிடிச்சிருக்கான் பார்த்தியா? இதுதான்டா மக்களின் பவர். அந்த பவரை தான் நீ விட்டுட்ட ஜானு. கடைசியாக நான் உன்னை பார்க்கும்போது நீ என்ன என்ன பண்ணிட்டு இருந்த தெரியுமா? நீ மறந்துருப்ப, நான் சொல்கிறேன். நீயும் நானும் இந்த வருடம் எலிமினேஷன் சேம்பரில் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிட்ட அந்த தருணம் ஏற்பட்டது. நீ குவாலிஃபயரா, நான் குவாலிஃபயரா, யார் கோடி ரோட்ஸ் கூட ரெசல்மேனியா மோத மோத போகிறான் அப்படிங்கிற தருணத்தில் நம்ம இருந்தோம். அப்போது நீ எஃப்டிஎஃப் போட்ட, நான் வந்து டேப் அவுட் பண்ணல. ஆனால் அந்த நேரத்தில் நான் வந்து உனக்கு ஜிடிஎஸ் போட்டேன். உன்னை வின் பண்ணலான்னு பார்க்கும்போது செத் ரோலன்ஸ் என்னை மண்டையிலேயே சோம்ஸ்லாம் போட்டான். நீ ஒரு நல்லவனா செத் ரோலன்ஸ் அடிச்சுக்கணும், அல்லது என்னை சேவ் பண்ணிக்கணும். பட் ஆனால் நீ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட. ஆக்சுவலி ராக் ஆஃபர் கொடுத்ததுனால நீ ஹீல்டன் ஆகலை, உனக்குள்ள ஒரு வில்லன் இருந்திருக்கான். நீ அந்த டைமில் மெதுவாக என்ன ஹெல்ப் பண்ணியா? செத் ரோலன்ஸ் அட்டாக் பண்ணியா? இல்லை, சந்தோஷத்தின் உச்சத்துக்கு போயிட்ட. ஏன்னா உன்னால் என்னை வீழ்த்த முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ நீ எனக்கு எஃப்டிஎஃப் கொடுத்து நான் அவனை கிட்ட தோக்கலை, நான் மயக்கம் அடைஞ்சிட்டேன். அப்போ கூட நீ கடைசியாக ஒரு வார்த்தை சொன்ன, அது என் மனசில் நிற்குது. ஐ ஆம் சாரி, I am சாரின்னு சொல்லிட்டு எனக்கு ஜிடிஎஸ் போட்டா பண்ணி பண்ணுறது தப்புன்னு உனக்கு தெரியுதுல்ல. நீ எனக்கு ஹெல்ப் பண்ணலை, ஒரு சாம்பியனாக நீ போயிருக்கிற. நான் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ ஒரு மோசமான சாம்பியன்.
நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான் ஜான், எனக்கு இந்த டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி தேவை. ஓ, பத்தொம்போது நாள் தானே இருக்குது. இந்த பத்தொம்போது நாள் பத்தொம்போது விதமான ரசல்ஸ் கூட சண்டை போடலாம் அப்படின்னு நினைக்கிறியா? அதில் தான் பாதி நீ பேசியே ஓட்டிடுவிய. அதே மாதிரி இன்றைக்கி மண்டே நைட்டில் நீ பேசியே ஓட்டணும் அப்படின்னு நான் விரும்பலை. அந்த நாள் கணக்கில் இந்த நாள் வந்து சும்மா பேசிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடாது, சரித்திரமாக இருக்கணும், சண்டை போட்டமாக இருக்கணும். ஜான், எனக்கு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் இருக்குது. அதே மாதிரி நான் உன்கிட்ட கேட்குறேன், அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்சை இன்னைக்கே இந்த இடத்துலயே வச்சுக்கலாமா? இன்னைக்கு ராலே இந்த டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணுவியா, எனக்கு அகேன்ஸ்டாக டிஃபெண்ட் பண்ணுவியா அப்படின்னு கேட்கும்போது மக்கள் மத்தியில் ஒரு குரல் வந்தது பாருங்களேன், எஸ் அக்செப்ட் பண்ணுங்க ஜான் அப்படின்னு. பட் ஆனால் ஜான் எதுவுமே பேசாமல் இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஸ்டோரி உனக்கு தெரியுமில ஜான், நான் சாம்பியன் ஆகிறதுக்கு காரணம் நீ. நீ அந்த நேரத்தில் இதே மாதிரி சாம்பியன்ஷிப் வச்சுட்டு இருந்த, என்னால் முடியாதுன்னு சொன்னேன். உன்னை வீழ்த்தி நான் டபிள்யூ சாம்பியன் ஆனேன், நீ டூப்ளிகேட் சாம்பியன்ஷிப்பு கொண்டு வந்த, அப்போவும் உன்னை திருப்பி வீழ்த்தினேன். ஒரு முறை இல்லை, இரண்டு முறை இல்லை, அந்த வருடத்தில் நான் மூணு முறை உன்னை வீழ்த்தி நான் டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை தக்க வச்சுட்டு இருந்தேன். You can see mean seventeen. ஆனால் நீ you can see mean C M பங்கோடைய W W championship ஹிஸ்டரியை மறந்துடாத. உன்னை வீழ்த்தி நான் அன்னைக்கு சாம்பியன் ஆனேன், அதுவும் மக்களின் சாம்பியன். எப்பா பக்காவான ஸ்பீச்சில் ஒரு சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பு எப்படிலாம் கேட்கலாம் அப்படிங்கிறதுல சிஎம் பங்க் எக்ஸ்பர்ட்டாக இருக்கார். இப்போது john cena வந்து பதில் சொல்லி ஆகணும். அவருடைய பதிலை யோசிக்கிறாரு. சிஎம் பங்கை பதில் சொல்கிறாரு, பங்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு கதையை பேசினேன், ராக்கோடைய ஆஃபரை பற்றி பேசினேன், நான் ராக்கா ஆஃபர் பண்ணதுக்கு முன்னாடியே உன்னை அட்டாக் பண்ணதை பற்றி பேசினேன், நான் வந்து ஃபைனல் பாஸுக்கு முன்னாடியே வந்து வில்லனை மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினேன். இப்போ நீ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது இந்த டைட்டிலுக்காக, கரெக்டாக? இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறது எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லா ரசிகர்களுக்கும் தெரியும். அந்த விஷயம் நடந்து முடிஞ்சதாகவே இருக்கட்டும், மீண்டும் அதை பற்றி நான் ஞாபகப்படுத்துறதுக்கு எனக்கு அதில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அந்த விஷயம் பாஸ்ட், பாஸ்ட் is pass பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். அண்ட் ஒன் புரிஞ்சிக்கோ, ரான் கில்லர் ஆர் ட்ரூத், அவனுக்கான சான்ஸை நான் கொடுத்துட்டேன், அவன் தோத்துட்டான். இதுக்கப்புறம் அவன் இந்த லைனில் வர முடியாது. பட் ஆனால் நீயே சொன்னது ரைட் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஷெடியூலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் உனக்கு கொடுக்கலாமே. நீயும் நானும் இந்த அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காக இன்றைக்கி ரால ஒரு மேட்ச் கட்டலை அப்படின்னு கேட்கும்போது ஃபேன்ஸ் எல்லாம் எஸ் எஸ்ன்னு சொல்கிறாரு. போது முடியாதுடா, முடியாது. ஏன்னா என் ஷெடியூல் ராலாக இல்லை, பட் ஆனால் இந்த டைட்டிலுக்கான ஒரு மேட்சை நீ கேட்டதுனால நான் உனக்கு தாரேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. நைட் ஆஃப் சாம்பியனில் நீயும் நானும் ஃபைனலாக இருக்கா, முடிஞ்சா என்கிட்ட இருந்த டைட்டிலை பிடிச்சிக்கூடா அப்படின்னு ஜான்சன் சொல்கிறாரு. பட் ஆனால் அமெரிக்கன் ஃபேன்ஸ் வந்து இது அமெரிக்காவில் இந்த மேட்ச் நடக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சு ரொம்பவே சோகப்பட்டு பூ பண்ணுறாங்க. அதே நேரத்தில் ஒரு டைலாக் வந்து சிங்கம் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க பச்சை கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பச்சை கலர் கோட்டை போட்டுட்டு மிஸ்டர் மணி இந்த பேங்க் செத்ரோலன்ஸ், நீங்கள் என்ன வேணால் சண்டை போடுங்களா, எனக்கு சான்ஸே இல்லை, எப்போனாலும் எந்த இடத்துலையும் கேஷிங் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் பங்கை பார்த்தும் ஜான்சனாவை பார்த்தும் மணி இந்த பேங்கை தூக்கி கட்டிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு செக்மெண்ட் இதுக்கப்புறம் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது.